Welcome to TNpsc tutors. ஆறாம் வகுப்பு பருவம் 1 இயல் 3.
இயல் 3 அறிவியல் ஆத்திச்சூடி. ஸோ அந்த அறிவியல் ஆத்திச்சூடி எழுதுனது யார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள். பொருள் தருக பார்த்தலாம். இயன்றவரை முடிந்தவரை ஒருமித்து ஒன்றுபட்டு ஔடதம் மருந்து. ஸோ ஔடதம் அப்படின்னா மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதனுடைய பாடல் பார்த்துடலாம். அறிவியல் சிந்தனைக்கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மையை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும். ஸோ அறிவியலில் நம்ம ஈடுபடணும். அதே மாதிரி ஆய்வில் வந்து மூழ்கியும் இயன்றவரை அந்த அறிவியலை வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை ஈடுபாட்டோடு அணுகி உண்மையை கண்டறிஞ்சால் ஊக்கம் நமக்கு வெற்றி தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள்வி கேள். ஸோ அறிவியல் தான் எப்போவுமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எப்போவுமே ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்டால் தான் நமக்கு வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஐயம் தெளிந்து சொல். ஸோ ஐயம்னா பயம். ஸோ பயம் இல்லாமல் எதையும் சொல்லணும். ஒருமித்து செயல்படு. ஸோ எல்லாரோடையும் ஒற்றுமையாக செயல்படணும். ஓய்வர உழை. ஸோ ஓய்வே இல்லாமல் உழைக்கணும். ஔடதமாம் அனுபவம். ஸோ அனுபவம்ன்றது நமக்கு ஒரு மருந்து போன்றது. ஸோ இந்த அறிவியல் ஆத்திச்சூடி எழுதுனது யார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள். அடுத்ததாக நூல்வெளி பார்க்கலாம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை வந்து அப்துல் கலாம் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. ஸோ இவர் 3 முக்கிய விண்வெளி மையத்தில் பணிபுரிஞ்சிருக்காரு. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். அது மட்டும் இல்லாமல் 80க்கும் மேற்பட்ட நூட்களை எழுதியிருக்காரு. ஸோ ஆத்திச்சூடி அப்படின்னா ஔவையார், அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னா நெல்லை சு முத்து, புதிய ஆத்திச்சூடி அப்படின்னா பாரதியார் அவர்கள். ஸோ அடுத்தது அதனுடைய புக் பேக் பார்க்கலாம். கண்டறி கண்டு கூட்டல் அரி, ஓய்வர ஓய்வு கூட்டல் அற, ஏன் என்று ஏன் கூட்டல் என்று, ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம். அடுத்ததாக ஒரு பொறுத்துக. ஸோ இது ரொம்பவே அடிக்கடி எக்ஸாமில் கேட்கப்படுற ஒரு பொறுத்துக. இதை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா இதோடைய எதிர்ச்சொல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அணுகு அப்படின்னா விலகு, ஐயம் அப்படின்றது தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. ஸோ அடுத்ததாக ஒரு முக்கியமான பாடல். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். ஸோ இந்த பாடலடிகள் வந்து பாரதியார் அவர்களுடையது.
வானம் வரைக்கும் போய் வருவோம். அதே மாதிரி ஆழ்கடல் அடியில் போய் கடல் மீனையும் பார்த்துட்டு வரணும். ஸோ விண்வெளியில் உள்ள சந்திரனையும் போய் பார்த்துட்டு வரணும். அதே மாதிரி ஒவ்வொரு தெருக்கள் தோறும் அறிவியலை கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து சொல்கிறாரு. ஸோ அடுத்த செயல் பகுதி வந்து ஒரு அறிவியல் பாடல் தான். பாடநூல் கழகத்துலேருந்து கொடுத்துருக்காங்க இந்த பாடல். ஸோ இது ரொம்ப ஒன்றும் அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் கிடையாது, சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அதனுடைய புக் பேக் பார்க்கலாம். ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல், விண்வெளி சேம் அப்படியே தான் வரும், விண் கூட்டல் வெளி, நீலவான் நீலம் கூட்டல் வான், இல்லாதியங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். உரைநடை கணியனின் நண்பன். ஸோ செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் யார் அப்படின்னா கேரல் கெபெக். ஸோ இவர் தான் 1920 தன்னுடைய நாடகத்தில் முதல் முறையாக ரோபோ அப்படின்ற சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. ஸோ ரோபோ அப்படின்னா அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்ததாக மனிதர்கள் வந்து தங்களுடைய வேலையை எளிதாக செய்கிறதுக்கு கண்டுபிடிக்கப்பட்டதான் எந்திரம். ஸோ அடுத்ததாக தானியங்கி அப்படின்றதுக்கு பிரிட்டானிக் கலைக்களஞ்சியம் வந்து ஒரு விளக்கம் தருது, அதை தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தான் தானியங்கி. ஸோ இது வந்து மனிதன் மாதிரியே இருக்கணும்னு அவசியம் கிடையாது, மனிதன் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் மனிதர்கள் செய்கிற எல்லா வேலையும் இவற்றால் செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக சென்சார்ஸ். ஸோ சென்சார்ஸ் அப்படின்னா நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அடுத்ததாக 1997 மே மாதம் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி காஸ்பரோவ், ஸோ அவர்களுக்கும் IBM நிறுவனம் தயாரித்த டீப் ப்ளூ அப்படின்ற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டருக்கும் செஸ் போட்டி நடக்குது. ஸோ இதில் டீப் ப்ளூ தான் வெற்றியும் பெறுது. ஸோ அடுத்ததாக உலகிலேயே முதல் முறையாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு வந்து சவுதி அரேபியா. ஸோ ஐநா சபை வந்து புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோபோவுக்கு பெயர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரோபோ பேர் என்னென்னா சோஃபியா. ஸோ அந்த சோஃபியான்ற அப்படின்ற ரோபோ தான் புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இதுக்காண்டி குடியுரிமையும் கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னா சவுதி அரேபியா நாடு தான். ஸோ இந்த லெசனோட புக் பேக் பார்க்கலாம். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. ஸோ தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த, அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. ஸோ ஆறாவது செயலிழக்க செயல் கூட்டல் இழக்க, நீக்குதல் அதுக்கான எதிர்ச்சொல் வந்து சேர்த்தல், எளிது அரிது. அடுத்ததாக தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு.
அடுத்த லெசன் ஒளி பிறந்தது. ஸோ இந்த லெசன் வந்து அப்துல் கலாம் பற்றியது. ஸோ அப்துல் கலாமுக்கு பிடித்த ஒரு திருக்குறள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆஹா அரண். ஸோ இதனுடைய பொருள் என்னென்னா, அறிவு தான் நமக்கு எப்போவுமே நம்மளை அழியாமல் காக்கிற கருவி. ஸோ செருவார்னா பகைவர். ஸோ பகைவராலும் அழிக்க முடியாமல் அது நமக்கு அரணாக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த ஒரு முக்கியமான நூல் தான் பார்க்க போகிறோம், விளக்குகள் பல தந்த ஒளி. ஸோ இது வந்து லிலியம் வாட்சன் அவர்களால் எழுதப்பட்டது. ஸோ இது அப்துல் கலாமுக்கு மிகவும் ஒரு பிடித்த நூலாக கருதப்படுது. ஸோ அப்துல் கலாமுக்கு பிடித்த நூல்கள் என்னென்னது? திருக்குறள் மற்றும் விளக்குகள் பல தந்த ஒளி. ஸோ அடுத்ததான் போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு 300 கிராம் கார்பன் இலை கொண்ட செயற்கை கால்களை உருவாக்கி கொடுத்துருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, 100 ஆண்டுகளுக்கு பின் இந்தியா எப்படி இருக்குன்னு. ஸோ அவர் சொல்கிறாரு, நாலந்தா போல் ஒரு வலுவான கல்வி முறை இருக்கும். ஸோ எல்லா வளங்களுமே தீர்ந்து போயிருக்கும், இருந்தாலும் செயற்கைக்கோள் வந்து சூரிய சக்தியை வந்து அனுப்பும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ செவ்வாய் கிரகத்திலேயே மனிதன் வந்து குடியேற்றம் செஞ்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ ஏபிஜே அப்துல் கலாமை பற்றி இன்னும் சில செய்திகள் பார்க்கலாம். இந்தியாவின் ஏவுகணை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ மக்கள் ஜனாதிபதினும் அழைக்கப்படுறாரு. ஸோ இவர் வந்து 3 முக்கிய உயரிய விருதுகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பத்ம பூஷன் 1981இல் கொடுக்கப்பட்டது. அடுத்ததாக பத்ம விபூஷன் 1990. கடைசியாக பாரத ரத்னா விருது வந்து 1997இல் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இலக்கண பகுதி பார்க்கலாம். ஸோ மொழிக்கு முதல் மற்றும் இறுதியில் வர்ற எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு மொழி முதல் எழுத்துக்கள். ஸோ உயிரெழுத்துக்கள் 12மே மொழிக்கு முதல்ல வரும். அடுத்ததாக க, ச, த, ந, ப, ம. ஸோ இந்த 6 எழுத்துக்கள்லையும் அந்த வரிசையில் வர எல்லா எழுத்துக்களுமே மொழிக்கு முதல்ல வரும். அடுத்ததாக ஞ, ந, ய, வ. ஸோ இந்த 4 எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் முதல்ல வரும். ஸோ ஞ வரிசையில் ஞ மட்டும்தான் முன்னாடி வரும். ஸோ ஞால வந்து ஞனம், அங்கனம் இந்த மாதிரிலாம் வரும். அடுத்ததாக ந, நால வந்து நாலே நாலு எழுத்து மட்டும் வரும். ந, ந, நே, நே. ஸோ அடுத்ததாக யா வரிசையில் ஒரு 6 எழுத்துக்கள் வரும். ய, யா, யு, யு, யோ, யௌ. ஸோ இந்த 6 எழுத்துமே மொழிக்கு முதலாக வரும். இதை தவிர பிற எழுத்துக்கள் எதுவுமே மொழிக்கு முதலாக வராது. ஸோ அடுத்ததாக வா வரிசையில் வந்து ஒரு 8 எழுத்துக்கள் வரும். வா வா, வி வி, வே வே, வை, வௌ. ஸோ இந்த 8 எழுத்துக்களுமே மொழிக்கு முதல்ல வரும். ஸோ அடுத்ததாக மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்களை பார்க்கலாம். ஸோ மெய் எழுத்துக்கள் 18, அதாவது புள்ளி வச்ச எழுத்து எதுவுமே முன்னாடி வராது. அதே மாதிரி ட, ந, ர, ல, ல, ள, ர, ந. ஸோ இந்த ரோலை வந்து எல்லா எழுத்துக்களுமே முதல்ல வராது. அடுத்ததாக ஆயுத எழுத்தும் மொழிக்கு முதல்ல வராது.
அடுத்ததான் ஞ, ந, ய, வ. ஸோ இந்த வரிசையில் மேலே பார்த்தோம் இல்லையா, அந்த எழுத்துக்களை தவிர மித்த எழுத்துக்கள் எதுவுமே முதல்ல வராது. ஸோ ஃபஸ்ட்டு முதல்ல வர்ற எழுத்துக்கள் வராத எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா. இப்போ வந்து கடைசி, அதாவது இறுதியில் வர்ற எழுத்துக்கள் பார்க்கலாம். ஸோ உயிரெழுத்துக்கள் மெய்யுடன் சேர்ந்து உயிர்மெய்யாக மட்டும்தான் இறுதியில் வரும். ஸோ அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒரு 11 எழுத்துக்கள் இருக்குது. ஸோ அந்த 11 எழுத்துக்களுமே மொழிக்கு இறுதியாக வர்ற எழுத்துக்கள். ஸோ அடுத்ததாக மொழிக்கு இறுதியாக வராத எழுத்துக்கள். ஸோ உயிரெழுத்துக்கள் வந்து எப்போவுமே இறுதியில் வராது. அதே மாதிரி ஆயுத எழுத்தும் இறுதியில் வராது. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா, ஆயுத எழுத்து எப்போவுமே ஒரு சொல்லுக்கு நடுவில் மட்டும்தான் வரும். அடுத்ததாக இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. ஸோ ஆகிய 7 மெய்யெழுத்துக்களும் சொல்லுக்கு இறுதியாக வராது. அதே மாதிரி ஞ அப்படின்ற உயிர்மெய் எழுத்தும் சொல்லுக்கு இறுதியாக வராது. அதே மாதிரி கே முதல் நே வரை உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே இறுதியாக வராத எழுத்துக்கள். அதே மாதிரி ஒகர வரிசையில் வந்து நோ அப்படின்ற எழுத்தை தவிர பிற எழுத்துக்கள் எதுவுமே இறுதியாக வராது. ஸோ இங்கே நோ அப்படின்னா துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் வர்ற எழுத்து. ஸோ அடுத்ததான் இடையில் வரும் எழுத்துக்கள் பார்த்துடலாம். ஸோ மெய்யெழுத்துக்கள் 18மே மொழிக்கு இடையில் வரும். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்களும் இடையில் வரும். அதே மாதிரி ஆயுத எழுத்து. ஸோ ஆயுத எழுத்தும் சொல்லுக்கு இடையில் வரும். ஸோ உயிரெழுத்தை பொறுத்தவரை முதல்ல மட்டும்தான் வரும், கடைசியில் வராது. அதே மாதிரி இடையிலையும் வராது. இடையில் வரும். எப்போ வரும் அப்படின்னா அளபடை நம்ம யூஸ் பண்ணுறப்ப மட்டும் உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு இடையில் வரும். ஸோ அடுத்ததாக புக் பேக்கில் கொடுத்துருக்க ஒரு முக்கியமான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். Sir CV Raman. So அறிவியலுக்காண்டி முதல் முறையாக நோபல் பரிசு பெற்றவர் சர் CV Raman அவர்கள். ஸோ இவர் வந்து தன்னுடைய ராமன் விளைவை வந்து பிப்ரவரி 28 1928 அறிமுகப்படுத்துகிறாரு. ஸோ பிப்ரவரி 28 1928. இந்த பிப்ரவரி 28 தான் தேசிய அறிவியல் நாளாக அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவருக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி என்ன அப்படின்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? ஸோ இதோட இயல் 3 நிறைவு பெறுது. ஸோ ரொம்பவே எளிமையான ஒரு லெசன் தான். ஸோ இதோட 6ஆம் வகுப்பு பருவம் 1 நிறைவு பெறுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.